India is
அண்ணாத்த
அதே மறுபடியும் நாம தானா?
ஏன் கை மாச்சிட்டு இருக்கலாங்கிறீங்களா இல்லை எப்படி?
சம்பவம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்பவத்தை சரியா செய்யறோம்.
நம்ம செய்கிற சம்பவம் யாராலையும் சரித்திரத்திலேயே படைக்க முடியாத மாதிரி இருக்கணும்.
மறைக்க முடியாது.
ஏறலாமா?
ஓ, இந்த தடவை வெறியோட அவரோட ஸோ நாமளும் அதே வெறியோட அப்படியே இருக்கோம். ஐயோ போட்டான்.
எங்கேருந்து என்னத்தை போட்டாங்க? யார் போட்டது உங்களை?
போட்டு போட்டான்னு நினைக்கிறேன். மேல இருக்க வைக்கடா ரிவ்யூ பண்ணிடா எனக்கு போயிட்டான்.
சே, அடிச்சிட்டான் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான். ஓ ஓஹோ, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஆ,
என்னது இந்த மேட்ச் நாம தானே இதை ஜெயிக்கணும்.
பாத்துக்க பாத்துக்க வரேன் பாத்துக்க. ஓ, நான் அவுட் ஆஃப் இதுல போயிட்டேன். அதனால எனக்கு கஷ்டம்.
சரி தூக்குதுறை நம்மளோட என்ட்ரியாக தான் இருக்கணும். ஆஹா போட்டான். சே,
First blood.
எகிரி அடிச்சிட்டான். ஏறி அடிங்க ஏறி அடிங்க அவனை.
டேய் என்னடா ஒரே போல போட்டான். ஏ ராஜா ஒரு இது போட்டுட்டு இருக்கான், இது போட்டுட்டு இருக்கான்.
சார் இல்லை இல்லை நான் இல்லை, கடைசியாக கோகுலண்ணன் தான் இருந்தார்.
ஐயோ.
ஆஹா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அண்ணாத்த.
ம் ம்.
அது எங்க போயிட்டு வருவ?
சோ சேட் மோட்டு பின்னாடி இருந்து நம்மள அடிச்சிட்டாரு.
நீ சாஃப்ட்வேர் எடுத்துக்கோ. திரும்பி போடு அவனை.
போச்சு போச்சு போச்சு.
அவனை போடு.
ஐயோ அப்பா, சம்பவம்னா சம்பவம், இப்படிதான் சம்பவம் இருக்குது.
எப்படி பண்ற?
என்னன்னாத்த மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க.
அதான் தெரியல பாரு ராஜு. அதிர்ஷ்டமா இல்ல என்னன்னு தெரியல. அவனுக்கு மட்டும் அந்த திறமை வேலை காட்டுது.
எல்லாரும் ஒட்டுக்கா ஏறணும்னாத்த, தனித்தனியாக போனால் செட் ஆக மாட்டேங்குது.
ம். அப்படியா? ராஜு ரிவ்யூ பண்ணு.
ஐயோ அப்பா, சம்பவம் உறுதி.
இப்ப மாட்டினா பாத்துக்கோ. ஏய் யார் வீட்லயும் இதோட நாடகம் ஓடுது. அச்சோ ரெக்கார்டு வேற போட்டிருக்குமே.
என்னது இவ்வளோ நேரமாக நம்ம பார்க்கவே இல்லைல்ல,
ஆமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
என்ன பண்ணுறது?
அப்லோட் அப்லோட் பண்ணும் போது வரும், பேசிக்கலாம், கட் பண்ணிடலாம்.
ஆஹா, அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க, மொத்தமாக அடிச்சிட்டாங்க. மோட்டு தான் அடிச்சிருங்க, மோட்டு தான் அடிச்சிருங்க அண்ணாத்த. திரும்பி அடிங்க அண்ணாத்த, அண்ணாத்த மோட்டு அடிங்க அண்ணாத்த.
அடிச்சிருக்கலாம்.
ஒரு ஸ்பீடு கம்மி பண்ணு அண்ணாத்த, ஜெயிச்சிருவோமா?
ஆமா, ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம்.
இந்த இதுலேயே ஓப்பன்லேயே ஏறலாம்
செல்லு பிடிச்சி வச்சிருச்சு.
அண்ணாத்த, மாட்டிக்காதீங்க, குளோவால் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஐயோ போட்டான் என்னையா, அவனை நாக் அவுட் பண்ணிட்டேன்.
யார் அடிச்சு?
பின்னாடி இங்க இருக்கான்.
சூப்பரு.
போட்டாப்ல நம்மால்.
ஆ வேற லெவலு. மூணுக்கு மூணு சரிசமாக வந்துட்டோம். அண்ணாத்த ஓப்பனில் ஏறணும்னாத்தே எங்கேயும் மேலே ஏற வேண்டாம்,
ஆ
ரோட்டில் மேலே டாப்பில் ஏறலாம்.
இங்க இங்கயா
ஓப்பனில் தான், நேரில் ஸ்ட்ரெயிட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டு சம்பவம் வரணும்.
இங்க ஓடி வரான்.
மோட்டு பின்னாடி ஓடுறாரு, இவன் எந்த பக்கம் ஓடுனான்னு தெரியல.
ஐயோ அடிச்சிட்டான்டா. பின்னாடி வந்து அடிச்சிட்டான்.
எங்கே இருந்து அடிச்சார் மோட்டு?
இங்கதான் ரெண்டு பேரும் ஒட்டுக்காதான் இருக்கானுவ.
ஐயோப்பா, கொடலூர் வர சம்பவம் உறுதி.
அவன் எல்லாரும் கத்திக்கிட்டு இருப்பா. அலா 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 அலா.
நான் என்னடா பண்றேன் உன்னை அடிக்க சொன்னா அப்படிம்பா.
இல்லடா,
ரட்டட்டா டட்டா டா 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 ரட்டட்டா. Tony Ninja also player. If you can do it, open it, open it, open it. எங்க நான் இந்த சைடு யாரையும் காணோம்.
இங்க வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான் நினைக்கிறேன். ஐயோ அடிச்சான். ஐயோ, இங்க இருந்து இங்க இருந்து அடிச்சிட்டான்.
First blood.
போடு.
Super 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 super. அண்ணா என்னடா மேட்ச் ஆடுற அப்படிமா. ஐயோ அப்பா, ஒரே கோளாறா இருக்குது. சுத்தி சுத்தி. எங்கண்ணா யாரையுமே காணோம்.
இங்கதான் இருக்கான் பாரு அவன்.
அண்ணாத்த மோட்டு எங்க மோட்டு?
போட்டு இங்க ஓடிட்டு இருக்கான். போட்டான்.
First blood.
சரி ராஜா, ஒண்ணு எடுத்தா எத்தனை போடலாமா?
ஆமா அண்ணாத்த.
Double kill.
ஐயோ அப்பா, நாலு அண்ணாத்த, நாலு வந்துட்டாங்க அண்ணாத்த, விடக்கூடாது அண்ணாத்த.
ம் ம். செட் ஆக மாட்டேங்குது. எம்பி ஃபைவ் போடுறான். எதுக்கு நம்மளுக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
நான் தான் ஓப்பனில் ஏறணும்.
ம்.
பார்த்து அடி வாங்கிக்காதீங்க.
ஐயோ கண்ணுறா. ஐயோ போட்டான். சைட்
First blood.
போட்டு போட்டானே நீங்க.
So sad. தலையை பார்த்து அழுத்தி விட்டாங்க. இந்த மேட்ச் தோல்வியா?
வரானுங்க ரெண்டு பேருமே வரானுங்க. தம்பி எம்பி ஃபைவ் எடுத்துக்கோ. உள்ள வரோம், அப்படி திருப்பி வரோம். வரான் பாரு.
போச்சு போச்சு போச்சு.
Double kill.
sir
போட்டான்.
அண்ணாத்தே அஞ்சுக்கு அஞ்சு வந்துட்டாங்க அண்ணாத்தே.
அஞ்சு அஞ்சு வந்துட்டாங்க. இது பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். என்ன அவனை போட்டிருப்பேன் குளோபால் டப்புன்னு. இப்ப கண்ணு இப்பெல்லாம் குளோபாலே போட்டு இருந்தேன். குளோபால் சரியா போடல. நான் அவனுக்கு இங்கதான் இருப்பானுங்க. அதான் பேர் இங்கதான் விட்டுருப்பான். ஐயோ ஜஸ்ட் மிஸ். ஆனா அவனை நாக் பண்ணிட்டேன்.
அண்ணாத்தே எங்க மோட்டோ?
போட்டு எங்கேயாவது ஒட்டிக்கிட்டு இருப்பான் பாரு. அவன் ஆனா இங்க இருக்க மாட்டான்.
First blood.
போட்டு போட்டாப்ல. எஸ்பிடி எடுத்துட்டு வராப்லப்பா. S V D
S V D நின் Ninja Tony Ninja is the player.
இது வர மாட்டேங்குது.
First blood.
வாங்க தம்பி வாங்க, வாங்க தம்பி வாங்க. ஆ.
Double kill.
அடிச்சுட்டுமா?
ரெண்டு மேட்ச் பூயா தொடர்ந்து சம்பவம் உறுதி.
ஆனா போன.